எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டேன், வேண்டாம் வெறுப்பாக தான் போட்டேன். ஏன்னா அவ்வளோ லேசியாக இருந்துச்சு, எனக்கு போட பிடிக்கல. இருந்தாலும் சரி அந்த கண்டென்ட்டை பார்த்தோன்னே போட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த வீடியோ ஓரளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு போல இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சீரியஸான ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது கண்டென்ட்டு. பட் சீரியஸான கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்ணில் தெரியாதனமாக ஒரு ஃபன்னி கிளிப்ஸு வந்து மாட்டிடுச்சு. அது எப்படி எடுத்துக்கிறதுனா, அந்த தலைவர்கள், அதாவது இது வந்து கட்சி தலைவர்கள் பற்றின விஷயம், அவங்க கேலி பண்ணுற மேட்ரு கிடையாது. பட் இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர்களே இப்படி இருந்தால் இவர்களுடைய தொண்டர்கள், இவரை ஃபாலோ பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மனநிலையில் இருப்பாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பிரதிபலிக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ஒரே டார்கெட் என்னென்னா, thalapathy வந்து இன்றைக்கி அரசியலுக்குள்ள வந்தது மட்டும்தான். தளபதியோடைய தொண்டர்களும் ரசிகர்களும் எப்படி இருப்பாங்க, அவங்க ரசிகர் மனநிலையில தானே இருப்பாங்கன்னு சொல்ல தெரிஞ்ச இவர்களுக்கு இவர்கள் எப்படி இருக்கணுன்றதே தெரியலையே அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நம்ம புரிதலாக எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் ரசிக்கலாம், இல்லை இதிலேருந்து நீங்கள் சில விஷயங்களை கற்றுக்கலாம், இல்லை சில விஷயங்களை வந்து அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எப்படி என்ன இருக்கலாம், அது நீங்கள் எடுத்துக்கோங்க உங்கள் மோடில். பட் இதில் இன்னும் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, அவர் ரசிகர்கள் வந்து என்னை திட்டாமல் இருந்தால் சரி, அது வந்து அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு, அதுக்காக அது ஓகேங்களா. ஓகே, சரி, என்னோட சேனல் யாராவது ஃபஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, ஓகேங்களா. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு லைக்கும் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோக்குள்ளே இப்போ போகணும். ஸோ யாரை நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேண்டாம் என்னது வேலியில் போகிற ஓனான்னு எடுத்து வேட்டிகளை விட்ட கதையாக செவனேன்னு இருக்கு இல்லாமல் தேவையில்லாமல் தன்னை பற்றி நீ பேசியிருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் thalapathy பற்றி பேசி தன் வாயால் தவளை கெடுன்ற மாதிரி ஒட்டுமொத்த கட்சியே இன்றைக்கி காலியாக கூடாரம் காலியாக போகிற நிலைமைக்கு பண்ணி வச்ச நம்ம நாம் தமிழர் seeman அவர்களுடைய ஃபன்னி கிளிப் மூமெண்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவங்கள போகலாம். இவர் சும்மாவே அளந்து விடுவார், இஷ்டத்துக்கு பயங்கரமாக அளந்து விடுவார். ஒரு கட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா கனடாவில் குடியுரிமை பெறத்துக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுத்துலாம் குடியுரிமை வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் வந்து புருடா விட்டவர். கனடாவில் குடியுரிமை வாங்கி தர இவர் கையெழுத்து வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் 20 வருஷமாக 30 வருஷமாக அகதியாக கிடக்கிற ஸ்ரீலங்கன்ஸுக்கு குடியுரிமை வாங்கி தர முடியல. சரி, இவர் இப்படி தான் விடுவார் புருடா. ஆனால் இவர் புருடா விட்டாலும் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி சில நேரத்தில் புருடா வருவார். அப்படி ஒரு புருடா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம்.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு. அப்போ இந்தியாவில் AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
விதவிதமாய் வித்தியாசமாய்.
அப்படி ஒரு
அதாவது AK-47 நம்ம இந்தியாவில் அப்போ இவர் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து அந்த பிரபா, ஐயோம்மா என்னால் முடியல. அதாவது அப்போனா இந்த இந்திய ராணுவத்தில் AK-47 யாருமே இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது கிடையாதா? இல்லை எனக்கு தெரியல. இல்லை இது உண்மையா இது பொய்யா? யாராவது நண்பர்கள் தம்பி தங்கைகள் தயவு செஞ்சு இதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா AK-47ன்ற கன்று வந்து நம்ம seeman மட்டும்தான் இப்போ நம்ம இந்தியாவிலே யூஸ் பண்ணியிருக்காரு போல இருக்கு, வேறு யாருமே யூஸ் பண்ணல. அப்படி தான் அவர் வந்து அதை சொல்கிறாரு. ஏன்னா அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் தான் வந்து ஆக்சுவலி இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் இருக்க ஒருத்தர் அங்கே போயிருந்தப்போ இவர் யூஸ் பண்ண மாதிரி அதை சொல்கிறாரு. ஏன்னா அந்த இன்டர்வியூவே பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலைவர் பிரபாகரனை மீட் பண்ணும்போது அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இப்போ டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கும்போதும் இவர் ஏர்போர்ட்லேருந்து வரும்போது நடந்த விஷயங்கள் என்ன இதில் வந்து சொல்கிறாரு. இந்த டோட்டல் இன்டர்வியூ அதோட கிளிப்பிங்கில் தான் எடுத்து நான் போடுறேன். அப்படி பார்க்கும்போது பாவம் அவர் இல்லை, இருந்திருந்தாருன்னா இந்நேரம் சீமானோட நிலைமை என்ன நமக்கு தெரியல. சரி விடுங்க, அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஒரு கட்டி பிடிச்சோம். கட்டி பிடிச்சோன்னே உங்கள் அண்ணன் சொல்லுங்க, பத்திரம் தமிழகத்தின் thalapathy அவர், பத்திரம் அப்படின்னு இருக்காரு.
முடியலங்க என்னால், சத்தியமாக முடியலங்க. சரி போகிறீங்க, பார்த்தீங்க, கட்டுப்பிடிச்சிங்க, அதெல்லாம் வரைக்கும் கூட நம்புற மாதிரி இருந்தாலும் தமிழ்நாட்டின் thalapathy 15 வருஷமாக வந்து அரசியலில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அரசியலில் இருக்கிறது மேட்ரு கிடையாது மிஸ்டர் seeman பிரதர். அரசியலில் என்ன சாதிச்சிங்க அப்படின்றதான் மேட்ரு. நீங்கள் 15 வருஷமாக நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்காக நானும் போலீஸ்காரன் நானும் போலீஸ்காரன்னு சொல்லிக்கிட்டால் அது மேட்ரு கிடையாது. போலீஸ்காரனாக இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பதவியில் போய் எல்லாருக்கும் ஆர்டர் போடுற பதவியில் உட்காந்தா தான் நீங்கள் நினச்ச சட்டங்களை, நீங்கள் நினச்ச விஷயங்களை வந்து அந்த காவல்துறை மூலியமாக உங்களால் கொண்டு வர முடியும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் அரசியல்வாதியாக 15 வருஷமாக இருக்கிறது மேட்ரு கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்கிறீங்கன்றதான் மேட்ரு. புரியுதுங்களா? ஒவ்வொரு ஆட்சியும் வரும்போது அவங்க கொண்டு வர விஷயத்தை சும்மா எப்படி சொல்கிறது, போராடி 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 கண் துடைப்புக்காக சண்டை போடுறது மேட்ரு கிடையாது. நீங்கள் போராட்டம் பண்ணாலும் அந்த போராட்டத்துக்கு பலன் என்ன? இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு செய்ய போகிறான், நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு செய்ய போகிறான். ஏன்னா ஆட்சி அவங்ககிட்ட இருக்குது, அதிகாரம் வந்துட்டு இருக்குது. அப்போ நீங்கள் போக வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத மறந்துட்டீங்க. இன்கேஸ் தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தார் அப்படின்னா நீங்கள் தான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக பிரதிபலிச்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம் இருக்குது. ஒரு நம்ம போகிற ஒரு விஷயம் இந்த ரூட்டில் போகிறோம், இது சரியாக பிடிபடலை, இந்த வேறு ரூட்டில் போனால் தான் அதுக்கு வந்து பலன் கிடைக்கும்னா அந்த ரூட்டை எடுக்கிறதுல தவறே கிடையாது. அந்த ரூட்டை எடுக்கிறதுக்கான சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அது இன்னும் மிகப்பெரிய பலம். அது கிடைக்காத வரைக்கும் நீங்கள் பயணிக்கிறது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கான பலம், உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க, உங்களை ஃபாலோ பண்ணி வரவங்க இருந்தாலும் நீங்கள் எடுத்து போகிற பாதை சரியான பாதை இல்லாதனால தான் உங்களால் இன்னும் ஜெயிக்க முடியல. ஸோ நீங்கள் தலைவர் சொன்ன மாதிரி தலையெழுத்தாக இருக்க முடியாது. அவர் தலைவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னால நீங்கள் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள். சரி,
விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிறகு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்க நின்னுட்டான். திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு.
நிஜ நிஜமாய்
இதை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
நிச்சயம்.
ஒட்டுமொத்த இராணுவ வீரரும் இவர்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்க இது கொஞ்சம் நம்புற மாதிரி தான் இருக்கோ. என்னதான் இருந்தாலும் தமிழகத்தில் ஒரு அரசியல் தலைவர் கட்சியாக இருக்கிறாரு. அங்கே இருந்த சில தமிழர்கள் தமிழ் உணர்வார்கள் மேபி ஃபோட்டோ எடுக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கலாம். சரி விடுங்க, இது வந்து அவர் பழிச்சு போட்டோம் வச்சுக்கிட்டோம். அவர் சொன்ன மாதிரி ஒரு வேளை எடுத்துருக்கலாம், இல்லை எடுக்காமல் இருந்திருக்கலாம். இல்லை சரி, இவர் ஒரு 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 செலிபிரிட்டி அப்படின்னும் போது அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து எல்லாரும் இஷ்டப்படுற ஒன்று தான். இப்போ நம்மளே ஒரு seeman, இப்போ நான் சீமானை வந்து பேசுகிறேன், seeman அவர் எங்கேயாவது பார்த்தோன்னா அவர்கிட்ட பேசி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். உதாரணத்துக்கு இங்கே வந்தார் பிஸ்மி, இந்த அப்புறம் அதுக்கப்புறம் யார் சொல்லுவாங்க அந்த இவங்களாம் வந்திருந்தாங்க. நான் தான் அவங்கள வச்சு கழுவி கழுவி ஊற்றிருக்கேன். ஊற்றுனாலும் அவங்கள இங்கே வந்து மீட் பண்ணும்போது பார்த்துட்டு ஒரு மரபுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிறது இல்லையா, அதெல்லாம் வந்து இருக்கும் தான். அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. அதை மிகைப்படுத்தி இவர் சொல்கிறாரு. என்ன இவர் எல்லாமே மிகைப்படுத்தி பேசி மிகைப்படுத்தி சொல்லி மிகைப்படுத்தி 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 கடைசியில் மக்கள் மனசில் அது மிகைப்படாமல் போயிருச்சு அப்படின்றது தான் புரிஞ்சுக்கல. சரி, நம்ம அப்படியே அடுத்து ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியுடைய இப்போதைக்கு இருக்க ப்ராமினென்ட் எதிரி dmk அவர்களின் கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதல் அமைச்சர். அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறான்னு பாருங்க. அவருடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு அதையும் பாருங்க.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு
அதாவது எந்த அளவுக்கு தொண்டர்கள் இருக்கான் பாருங்க. அவர் ஒரு சட்டத்தை வந்து பொது சிவில் சட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் ஒத்துக்கலை அப்படின்றது தான் மேட்ரு. அதை சொல்கிறதுக்கு பதிலாக பொது சிவில் சபை சட்டத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்ட்டாப்புல அதுக்கு கைதுன்றாங்க அந்த கூட்டம். அதுக்கப்புறமா உதயநிதி அவர்கள் எந்திரிச்சு வந்து சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் சாரி தப்பாக சொல்லிட்டேன், பொது சிவில் சட்டத்தை நான் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கும் கை தட்டுறாங்க. அப்போ அங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த கூமுட்டைகள், அவர்களுக்கு stalin அவர்கள் என்ன சொல்கிறாருன்னே வந்து அவங்களுக்கு வந்து பிடிபடலை. அவங்களுக்கு அது மேட்ரு என்னன்னே தெரியல. ஒருவேளை பொது சிவில் சட்டம் என்ன அப்படின்னு முதலமைச்சருக்கே சரியாக புரியலையே என்னமோ. அது ஒரு பெரிய டாபிக். அது யாராவது நீங்கள் இஷ்டப்பட்டீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம் அதை பற்றி. ஸோ அந்த மாதிரி என்னத்துக்கு என்ன ஒரு சட்டத்தை வந்து ஒத்துக்கிட்டாலும் கை தட்டுறாங்க, ஒத்துக்கலைனாலும் கை தட்டுறாங்க. அப்போ எதுக்குடா அவர் ஏதாவது ஒன்று சொன்னாவே கை தட்டணுன்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் தான் அங்கே மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அடிமைகளாக இருந்தால் எப்படி நாட்டில் வந்து ஒரு மலர்ச்சி புரட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்? உதாரணத்துக்கு வந்து யாரையாவது திட்டணும் இல்லை யாரையாவது எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா அவன் காலை கழுவி குடிடா அப்பயாவது உனக்கு புத்தி வருதா பார்ப்போம் அப்படின்னு வந்து யாரையாவது சொல்லுவோம் ஏதோ ஒரு இடத்துல. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் உண்மையாலுமே சங்கி கூட்டத்தினால மட்டும்தான் பண்ண முடியுன்றது வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது கொஞ்சம் பாருங்களேன்.
உன் குத்தமா ஏன் குத்தமா யார நானும் குத்தஞ்சொல்ல.
ஐயோ, எப்படிங்க இப்படிலாம் முடியுது? முடியல சத்தியமாக. இந்த அளவுக்கு எப்படி நிறைய மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறீங்க, காலக்கழிவு குடிக்கிறீங்க, உங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருக்குமா இருக்காதடா? ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? திருந்துங்களா கொஞ்சமாவது? டேய் திருந்துங்களா? நல்ல வேளை இந்த கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நம்ம வந்து ஒரு கட்டத்தில் வாங்க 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 தமிழ்நாட்டுக்கு சிஎம் வாங்க, தமிழ்நாட்டு ஆளை வாங்க ஆளை வாங்க ஆளை வாங்கன்னு கூப்பிட்டோம். அவர் ஆளை வந்து இருந்தாருன்னா இந்நேரம் நம்ம நாடு எந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படின்றத நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் இப்போ அவர் பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை பசங்க வேற லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து லாஸ்ட்டாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆக்சுவலி அது வந்து ஒரு சின்ன ஃபன்னி கண்டென்ட் தான். அவரை பற்றி நம்ம கிண்டல்லாம் பண்ணலை, என்ன பண்ணுறது? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். See you on another video. Take care, bye.
தினக்கினத்து.